திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த திருவாரூர் திருப்பதிகம் ஏழாம் திருமுறை பன்னிந்தளம். திருச்சிற்றம்பலம். இறைகளோடு இசைந்த இன்பம் இன்பத்தோடு இசைந்த வாழ்வு பறை கிழித்து அணைய போர்வை பற்றியான் நோக்கி நேர்க்கு திரை கொணர்ந்து ஈண்டி தேவ செம்பொனு மணியும் தூவி அரைகழல் இறைஞ்சுமாரூர் அப்பனே அஞ்சினேனே. ஊன்மிசை உதிர குப்பை உருள் பொருள் இல்லாத மாயமான் பரி தனைய நோக்கின் மடந்தைமார் மதிக்கும் இந்த மானுட பிறவி வாழ்வு வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன் ஆனல் வெல் ஏற்றகாரூர் அப்பனே அஞ்சினேனே. அறுபதும் பத்தும் எட்டும் ஆறினோடு அஞ்சும் நான்கும் துருப்பரி தனைய நோக்கின் சொல்லிற்றொன்றாகச் சொல்லார் நறுமலர் பூவும் நீரும் நாள்தோறும் வணங்குவார்க்கு அறிவினை கொடுக்குமாரூர் அப்பனே அஞ்சினேனே. சொல்லிடில் எல்லை இல்லை சுவையிலா பேதை வாழ்வு நல்லதோர் கூரை புக்கு நலமிக அறிந்தே நல்லேன் மல்லிகை மாடம் நீடு மருங்கொடு நெருங்கி எங்கும் மல்லி வண்டி எங்குமாரூர் அப்பனே அஞ்சினேனே. நரம்பினோடு எலும்பு கட்டி நசையினோடு இசை ஒன்றில்லா குரம்பைவாய் குடியிருந்து குலத்தினால் வாழ மாட்டேன் விரும்பிய கமழும் புன்னை மாதவி தொகுதி என்றும் அரும்புவாய் மலருமாரூர் அப்பனே அஞ்சினேனே. மனமென மகிழ்வர் முன்னே மக்கள் தாய் தந்தை சுற்றம் பிணமென சுடுவர் பேர்த்தே பிறவியை வேண்டேனாயன் பனையிடை சோலை தோறும் பைம்பொழில் வளாகத்தெங்கள் அணைவினை கொடுக்குமாரூர் அப்பனே அஞ்சினேனே. தாழ்வேனும் தன்மை விட்டு தனத்தையே மனத்தில் வைத்து வாழ்வதே கருதி தொண்டர் மறுமை கொன்றிய கில்லார் ஆள்குழி பட்ட போது அளக்கனில் ஒருவர் காவர் யாழ் முயன்றிருக்குமாரூர் அப்பனே அஞ்சினேனே. உதிரம் நீர் இறைச்சி குப்பை எடுத்தது மலக்குகை மேல் வருவதோர் மாய கூரை வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன் கரியமால் அயனும் தேடி கழல் மூடி காணமாட்டா அரியனாய் நின்றவாரூர் அப்பனே அஞ்சினேனே. பொய்த்தன்மை தாயமாய போர்வையை மெய்யென்றென்னும் வித்தக தாய வாழ்வு வேண்டினான் விரும்பகில்லேன் முத்தினை தொழுது நாளும் முடிகளால் வணங்குவார்க்கு அத்தன்மை தாகுமாரூர் அப்பனே அஞ்சினேனே. தம் சொல்லார் அருள் பயக்கும் தமியனேன் தடமுளைக்க நம் சொலார் பயிலுமாரூர் அப்பனை ஊர நஞ்சி செஞ்சுளால் நயந்த பாடல் சிந்தியாய் ஏத்த வல்லார் நஞ்சுலாம் கண்ட தெங்கள் நாதனை நண்ணுவாரே நஞ்சுலாம் கண்ட தெங்கள் நாதனை நண்ணுவாரே. இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் கழலிற்றறிவார் நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். வாசமலர் கொன்றை யார் மகிழ் கோயில் வளம் கொண்டு நேசமுற முன்னிறைஞ்சி நெடும்பொழுதெல்லாம் பரவி ஏசறவாழ் திருப்பதிகம் எடுத்தேத்தி எழுந்தருளால் பாசவினை தொடக்கறுப்பார் பயில் கோயில் பணிந்தணிவார் பாசவினை தொடக்கறுப்பார் பயில் கோயில் பணிந்தணைவார். திருச்சிற்றம்பலம். இறைவி அல்லியம் பூங்கோதை அம்மையுடனுரை இறைவர் புற்றிடங்கொண்டார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.